அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் குபேர ரகசியம். நான் உங்கள் குபேர ஹர்ஷாஜி. இன்றைய பதிவு, திருப்பதிக்கு எந்த கிழமையில் சென்று வந்தால் குபேரனாகலாம், ஒரு சூட்சும ரகசியம். திருப்பதி என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது திருப்பதி ஏழுமலையான். திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் வரும் என்று கூறுவார்கள். அதே போல நாம் திருப்பதிக்கு சென்று வரும் பொழுது நம் வாழ்க்கையில் ஒரு சில நேரங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல எல்லா நேரத்திலும் அந்த மாற்றங்கள் ஏற்படாது. இதில் என்ன சூட்சமம் இருக்கிறது? இந்த சூட்சமத்தை நாம் தெரிந்து கொண்டால் நாமும் அதை பயன்படுத்தி வெற்றியடையலாம். அதே போல இந்த சூட்சமத்தை பல அறிவார்ந்த நண்பர்கள், பல பெரியவர்கள் இதை பயன்படுத்தி வெற்றி காண்கிறார்கள். அந்த சூட்சமத்தை குபேர ரகசிய நண்பர்களுக்காக இதில் நான் கூறுகிறேன். அந்த சூட்சமம், அதாவது இதில் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு சக்தி உள்ளது. அதாவது நமது ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் சக்தி குறைவாக உள்ளதோ, தோஷம் உள்ளதோ, அந்த கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உதாரணத்திற்கு நம்மளுடைய ஜாதகத்தில் சூரிய பரிகாரம் செய்ய வேண்டுமென்றால் சூரியனார் கோவில், தஞ்சாவூரில் உள்ள சூரியனார் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அதே போல் சந்திரனுடைய பரிகாரஸ்தலம் திங்களூர், அதே போல் செவ்வாயுடைய பரிகாரஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில், அதே போல் புதனுடைய பரிகாரஸ்தலம் திருவெண்காடு, அதே போல் குருவுடைய பரிகாரஸ்தலம் திட்டை திருவாரூர், அதே போல் சுக்கிரனுடைய பரிகாரஸ்தலம் கஞ்சனூர், அதே போல் சனியுடைய பரிகாரஸ்தலம் திருநள்ளாறு, ராகுவுடைய பரிகாரஸ்தலம் திருநாகேஸ்வரம். இப்படி ஒவ்வொரு ராசியிலும் ஒரு கிரகத்தின் சக்தி குறைவாக இருக்கும் பொழுது அது தோஷமாகவும் அது சக்தி குறைபாடாகவும் உள்ளது. இப்படி ஒவ்வொரு கோவிலுக்கும் நாம் சென்று அந்த குறைபாடை நீக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது. இதற்கும் திருப்பதிக்கும் என்ன சம்பந்தம் என்றால், திருப்பதியில் எல்லா கிரகங்களுடைய சக்தியும் அதிகமாக நிறைந்துள்ளது. அது எப்படி நிறைந்திருக்கிறது என்றால், ஒவ்வொரு கிழமையும், அதாவது திங்கள் கிழமை புதன் சந்திரனுடைய சக்தி அதிகமாக நிறைந்திருக்கும், செவ்வாய்க்கிழமை செவ்வாயுடைய சக்தி அதிகமாக நிறைந்திருக்கும், புதன்கிழமை புதன் கிரகத்துடைய சக்தி அதிகமாக நிறைந்திருக்கும், வியாழக்கிழமை குருவுடைய சக்தி அதிகமாக நிறைந்திருக்கும், வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய சக்தி அதிகமாக நிறைந்திருக்கும். ஆகையால் நாம் எப்படி அதை பயன்படுத்த வேண்டும் என்றால், நம்முடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் சக்தி குறைபாடு உள்ளதோ, தோஷம் உள்ளதோ, அந்த நாளில் நாம் சென்று அந்த ஓரையில், அதாவது ஒவ்வொரு நாளும் சூரிய ஓரை, சுக்கிர ஓரை, சனி ஓரை, புதன் ஓரை என்று வரும். அந்த ஓரையில் திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கும் பொழுதும் திருப்பதி கோவிலில் நாம் இருக்கும் பொழுதும் அதனுடைய கிரகத்தின் சக்தி முழுமையாக நாம் கிரகித்து கொள்ள முடியும். அப்படி நாம் கிரகித்து கொண்டு வரும்பொழுது நம் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் நிகழும். இது ஒரு சிலருக்கு திருப்பதி சென்று வந்தாலே திருப்பம் வரும். அது அவர்கள் அறியாமலேயே அந்த கிழமையில் அந்த ஓரையில் அவர்கள் சென்று வந்திருப்பார்கள். இது நமக்கு தெரிய வந்தால் நாமும் இதை பயன்படுத்த வேண்டும். அதாவது நமது கிரகத்தில், அதாவது நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் ஆதிக்கம் குறைவாக உள்ளதோ, சக்தி குறைவாக உள்ளதோ அந்த கிழமையில் நாம் செல்ல வேண்டும். குறிப்பாக ஞாயிற்று, அதாவது சூரியனுடைய கிரக சக்தி குறைவாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் சந்திரனுடைய சக்தி குறைவாக இருந்தால் திங்கட்கிழமை, அதே போல் செவ்வாயுடைய சக்தி குறைவாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை. இப்படி ஒவ்வொரு கிழமையிலும் நாம் செல்லும் பொழுதும் அந்த ஓரையில் நாம் சென்று தரிசிக்கும் பொழுதும் நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் பிறந்த தேதி, அதாவது 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தரிசிக்க வேண்டும். அதே போல 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி பிறந்தவர்கள் திங்கட்கிழமை சென்று தரிசிக்க வேண்டும். அதே போல் 3ஆம் தேதி பிறந்தவர்கள், 3, 12, 21 தேதி பிறந்தவர்கள் குருவுடைய ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் வியாழக்கிழமை தரிசிக்க வேண்டும். அதே போல 4 என்று ராகுவையும் 7 என்பது கேதுவையும் குறிப்பதால் இவர்கள் எந்த கிழமையும் சென்று திருப்பதியில் ஏழுமலையானை தரிசிக்கலாம். அதே போல சுக்கிரனுடைய வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை என்பது 6, 6, 15, 24 தேதியில் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமையில் திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கலாம். இப்படி அதே போல் சனிக்கிழமை 8 குறிக்கும். 8, 8, 17, 26 தேதியில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கலாம். அதே போல் நாம் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று சென்று தரிசிப்பதும் மிக சிறந்த விசேஷமாகும். ஆகையால் இந்த சூட்சமத்தை நாம் பயன்படுத்தி நாம் திருப்பதி செல்லும் பொழுது நாம் பயன்படுத்தி வெற்றியடைய வேண்டும். அதே போல் திருப்பதி செல்லும் பொழுது கண்டிப்பாக குளத்தில் குளித்துவிட்டு ஆதிவராக பெருமாளை தரிசித்துவிட்டு பின்புதான் திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க வேண்டும். இப்படி தரிசித்துவிட்டு பரிகார, அதாவது பிரகாரத்துக்குள் 21 நிமிடம் நாம் அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும். தியானம் எதற்கு என்றால் அந்த 21 நிமிடம் நம்முடைய கிரகங்கள் எந்த கிரகத்தின் ஆதிக்கம் இல்லை அல்லது சக்தி குறைவாக உள்ளதோ அதை கூட்டிக் கொள்வதற்கான அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகையால் குபேர ரகசிய நண்பர்கள் அனைவரும் இந்த சூட்சமத்தை பயன்படுத்தி திருப்பதி ஏழுமலையானை தரிசித்து வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை பெற்று வெற்றியடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் என்னுடைய குருநாதர்களையும் வேண்டி இப்பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.